ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வேக வச்ச கத்திரிக்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு இட்லி தட்டில் அஞ்சு பல்லு பூண்டு, அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட அஞ்சு வரமிளகாய், கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு கத்திரிக்காயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. பாருங்கள், வேக வச்சு வச்சுருக்க எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதை நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க கத்திரிக்காய் சட்னியை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயில் வதக்காதனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. சூப்பரான நல்லா புளிப்பான கத்திரிக்காய் சட்னி தயாராகிடுச்சு. சூடான சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.